கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. இந்த தினத்தில் இந்த வசனத்தை தியானித்து உங்களோட பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. சங்கீதம் 103 சங்கீதம் 3வது அதிகாரம். சங்கீதம் 103 3வது அதிகாரம். அவர்கள் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவேன் என்று சொல்றார். ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, உன் அக்கிரமத்தெல்லாம் நீக்குவேன் என்று சொல்லி மன்னிப்பேன் என்று சொல்றார். நோய்களை எல்லாம் குணமாக்குவேன் என்று சொல்றார். உன் பிராண அழிவுக்கு விலக்கி உன்னை கிருபையினால் இரக்கம் செய்வேன் என்று சொல்றார். ஆமாம், ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, நோயில பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்காக இந்த தினத்தில் பேசுறார். உன் நோய்களை குணமாக்குவேன் என்று சொல்றார் ஏசப்பா. நீங்கள் நோயில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கலாம், நோயில் பாதிக்கப்பட்டு வீட்டில் இருக்கலாம், உங்கள் நோய் தீராத நோயாக இருக்கலாம். ஆனால் ஏசப்பா நினச்ச தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பேன் என்று சொல்கிறார். இப்போது நோய்களை பார்த்தா இப்போ புதிது புதிதாக வருது. சின்ன பிள்ளைகளுக்கு கூட எவ்வளோ பெரிய நோயாக வருது, எந்த டாக்டராலையும் பார்க்க முடியாத நோயாக வருது. ஆனால் பரம டாக்டராக இருந்து ஏசப்பா தீர்த்து வைக்கார், தீர்த்து வைப்பார் என்று நீங்கள் விசுவாசிக்கணும். நீங்கள் விசுவாசித்தால்தான் உங்கள் நோய் குணம் ஆகும். ஏசப்பா நம்மளுக்கு எல்லா நோயையும் தீர்த்து வைப்பார் என்று நீங்கள் விசுவாசிக்கணும். காரியம் சித்தியோ கத்தரால் வரும்னு சொன்ன தகப்பன் கத்தரால தான் எல்லாம் முடியும். மனசால பணத்தால் எதுவும் செய்ய முடியாது. ஏசப்பா மனசால எதுவுமே செய்ய முடியும். ஏசப்பா சுத்த கிருபையினால எல்லாம் நிறைவேற்றுவார். ஆமாம், நம்ம செய்த பாவத்துக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கார். காடியை கசந்த காடியை குடிக்கும்போது தலையை சாய்ந்து கொண்டு எல்லாம் முடிந்தது என்று அவர் உயிரை அவரே மாட்டுக்கொண்டிருக்கார்.
வளரா என்னுடைய ஓவா சித்தப்பா வீட்டு பத்திரமா வை.
இந்த செபத்து மூலம் பேசுகிறார். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாலையும் வச்சு சித்தப்பா.